அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு இன்று உங்களுக்காக. நம்ம வீட்டில் ரொம்ப எளிய முறையில் முருகரை வழிபாடு செய்கிறது எப்படி? அது எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எளிய முறையில் கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதுமானது. அனைத்து அருளும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதுலேயும் முருகருடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ உள்ளங்கள், கோடிக்கணக்கான உள்ளங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வழிபாடு செய்து அவங்களுக்கு வேண்டியதை முருகனிடம் அருளாக பெற்று இன்று பேர் வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள்னு சொல்லலாங்க. ரொம்ப விசேஷமான முறையில் முருகரை ரொம்பவும் எளிமையாக எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதோடு வேண்டியது நினைத்தது அப்படியே நடக்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு 3 முக்கியமான விஷயம் முருகரை நோக்கி இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். தீராத கடன் சுமையாக இருக்கட்டும், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி அத்தனையும் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் முருகர் வழிபாடை இப்போ இந்த பதிவில் நான் சொல்கிற மாதிரி ரொம்ப எளிய முறையில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமான கலியுகத்தில் பார்த்தோம் அப்படின்னா கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனின் பாதங்களை சரணடைந்தால் தீராத வினைகளும் தீர்ந்து பலவிதமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையாகவுமே இருக்கு. முருகனை வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபாடு செய்தாலே போதும்னே சொல்றாங்க எல்லாருமே. எப்படி வழிபாடு செய்தாலும் சரி பரிபூரணமாக அவரது அருளாசி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை பெற முடியும்னு சொல்லக்கூடியதா இருக்கு. துன்பங்கள்ல இருந்து கர்ம வினைகள்ல இருந்தும் விடுபட முடியும் அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை இந்த முருகருடைய வழிபாட்டில். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முருகப்பெருமான வழிபடக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே இருக்கு. முருகருடைய ஆலயங்களாக இருக்கட்டும், முருகருடைய மந்திரங்களையும் நம்ம தேடி தேடி படித்தோம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன் அவ்வளோ ஒரு ஆனந்தம் பெருக்கெடுக்கும்னே சொல்லலாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகான்ற வார்த்தையை கேட்டாலே மனசில் ஒரு அமைதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. முருகர்கிட்ட என்ன நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க? என்ன நீங்கள் வேண்டி வழிபாடு செய்ய நினைக்கிறீங்க? அதை கீழே கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த பதிவை வந்து முருகரை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ ஒரே ஒரு லைக் அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த ஒரு கமெண்ட்ஸில் நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு வரிகளுக்கும் ஒரு சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம், இந்த பூலோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையே சக்தின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன வாகனம் நம்ம நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே நமக்கு தேவையானது கிடைக்கப்பெறும்னு சொல்லுவாங்க.
அதே நேரத்தில் தினமும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை தினமும் கோவிலுக்கு போக முடியல, தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டிலேயே முருகருடைய வழிபாட்டை ரொம்ப எளிய முறையில் அழகாக பண்ணுங்க. ரொம்ப கடுமையான வேலை இருக்குது, வேலை பலு இருக்குது, ஒரு நேரமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா முருகருடைய மந்திரங்களை மட்டுமாவது அவ்வப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அருளை பெறுவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாக்கியம்னே சொல்லலாங்க. சரி, எப்படி இந்த வழிபாட்டை செய்யறது, என்ன அப்படி என்ன ஒரு எளிய முறை வழிபாடு அப்படின்றத பார்ப்போம். வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்கவங்களுக்கு தான் கடைசி ஒரு வாய்ப்பாக முருகருடைய வழிபாடு அமையும். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல முருகருடைய வழிபாட்டை நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்னாலே நான் மனதார சுத்தபத்தமாக கண்டிப்பாக முருகர் வழிபாட்டை நல்லபடியாக செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. என்ன நடந்தாலும் முருகா உன்னை வழிபடுவதை நிறுத்த மாட்டேன்னு சொல்லுங்க. உன்னை தினமும் வழிபடுவதற்கு எனக்கு அனுமதி அளித்து அருள் செய் முருகா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் முருகருடைய வழிபாட்டை நீங்கள் துவங்கலாம். சாமியிடம் வேண்டுதல் வைப்பது அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதை மனம் விட்டு பேசுகிறதா இருக்கட்டும், அழுது கண்ணீர் மல்க அவங்க கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், உண்மையான பயபக்தியோடு அமைதியாக அமர்ந்து நீங்கள் தியானம் செய்யக்கூடிய நிலையில் வணங்குறதா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி முருகனை நீங்கள் அழகாக மனசில் வந்து நிறுத்திக்கோங்க. அடுத்தது முருகரை நினைத்து ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு, ஒரே ஒரு விளக்கு கூட தாராளமாக போதும். உங்களுக்கு 6 விளக்கு போட பிடிக்கும்னா 6 விளக்கு போட்டு 6 முகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா தாராளமாக வழிபாடு செய்யுங்க. இல்லை எனக்கு முருகருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், எங்கள் வீட்டில் நான் இருக்கக்கூடிய ஊரில் எனக்கு ஒரு விளக்கு தான் ஏற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முருகருடைய வழிபாட்டை நீங்கள் துவங்கணும் அப்படின்னா காலையிலேயே எழுந்துட்டு அழகாக சரவண பொய்கையிலேயே குளிக்கிறதா நினைத்துட்டு ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை சொல்லிட்டு தண்ணீரை ஊற்றிட்டு சுத்தபத்தமாக குளிச்சிருங்க. தலைக்கு குளிக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து முருகா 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 அப்படின்னு மனதார நினைத்து கை நிறைய திருநீரை எடுத்து நெற்றி நிறைய வச்சுக்கோங்க. முருகனுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அப்படி ஏற்றக்கூடிய விளக்கு நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமிகளே சொல்லியிருக்கார். அதாவது தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, அருள் தாராய் அப்படின்ற பாடலை சொல்லி விளக்கேற்ற வேண்டும். அதனால் நம்மளுடைய வீட்லையும் அந்த விளக்கிலும் அதன் சுடரிலும் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து விட்டார் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது.
விளக்கு ஏற்றும் பொழுது எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஆனால் கண்டிப்பாக கட்டாயமாக ஒரு விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியமாகவே அமையும். சரி, இப்போ விளக்கு ஏற்றிட்டோம் இல்லையா? அடுத்ததாக முருகனை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை மனதால் முருகனை நினைத்து தினமும் தவம் இருக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களது நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கணுமா. முருகப்பெருமானின் மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நமன்ற மந்திரத்தை சொல்கிறதே பெரிய பாக்கியமாங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் வாய் விட்டு சொல்கிறதா இருந்தாலும் சரி, மனதார சொல்கிறதா இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் உங்களின் காதில் மட்டுமே படும் வகையில் சொல்கிறது அவசியம்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு மந்திரத்தை, அதாவது ஓம் சரவண பவாய என்ற மந்திரத்தை 11 முறை இல்லைன்னா 21 முறை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்ணை மூடி மந்திரங்களை சொல்லும்பொழுது தேவையற்ற பலவிதமான நினைவுகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் முருகர் வழிபாட்டில் சால சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அடுத்ததாக இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இதில் ஏதாவது ஒரு பாடலை தினமும் பாராயணம் பண்ணுங்க. பாடலை பாடும்பொழுது கையில் பூ வச்சு நீங்கள் அழகாக பாடிக்கோங்க. கண்களை மூடி முருகன் பாடலை பாடுறது அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பாடுங்க. கண்களை திறந்தும் முருகரை பார்த்தும் பாடல் பாடுறது இன்னும் பேர் ஆனந்தத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதவும் செய்யுங்க. அப்படி நீங்கள் பாடும்பொழுது முருகரை பார்த்து பார்த்து பாடுங்க. முருகனுடைய கண்கள் அசைகிறது மாதிரியே உங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நம்பியவருக்கு மட்டுமே முருகருடைய அருளாசி நமக்கு கிடைக்கும்னு நம்ம நம்ப முடியும்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் பாடெல்லாம் பாடி முடிச்சிட்டு பூக்களை முருகருடைய பாதங்களில் போட்டுட்டு கற்பூர தீப தூப ஆரத்திலாம் காமிச்சிட்டு வாய் விட்டு சத்தமாக அரோகரா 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 அரோகரான்னு சொல்லி அறுபடை ஆண்டவனுக்கு அரோகரா, தயான தெய்வத்திற்கு அரோகரா, தந்தையான தெய்வத்திற்கு அரோகரா, மூச்சான முருகனுக்கு அரோகரா, பேச்சான முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி முருகருடைய வழிபாட்டை அழகாக நீங்கள் ஆனந்தமாக நிறைவு பண்ணிக்கோங்க. அத்தனையும் உங்கள் இல்லத்தில் வந்து முருகருடைய அருளாசியோடு சேரும்னு சொல்லி நான் முருகருக்காக உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.